அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி.
நாங்கள் இந்துக்களா அல்லாட்டி இந்து மதத்தவர்களா?
ம்
நாங்கள் வந்து இந்து மதத்தவர்களா இந்துக்களா? எந்த என்னது என்ன?
மொத்தத்தில் இந்து மதம், இந்துக்கள், கிறிஸ்துவர், முஸ்லீம், இவங்க முதல்ல இது மதங்கள்.
இந்து இந்துக்கள்.
ஆனால் இது யார் அப்படின்னு யோசிக்கணும். ஒரு மனிதன் உலகத்தில் பிறந்து வளர்ந்து ஒவ்வொரு ஞானிகள் ஒவ்வொரு மதத்தில் தோன்றும் போது அந்த மத வழிபாடு வந்தது. ஜீசஸ் வந்ததால் கிறிஸ்துவ மத வழிபாடு வந்தது. நபிகள் நாயகம் வந்ததால் முஸ்லீம் மத வழிபாடு வந்தது. ஆனால் நபிகள் நாயகத்துக்கு முன்னாடி நாலு நபிகள் இருந்தாங்க. ஜீசஸுக்கு முன்னாடியும் ரெண்டு ஜீசஸ் இருந்தாங்க. ஆனால் மத போதனைன்றது நபிகள் நாயகம் வந்த பிறகு தான் உலகம் ஃபுல்லாக பரவுச்சு முஸ்லீம் மதம். அதே மாதிரி ஜீசஸ் வந்த பிறகு தான் கிறிஸ்துவ மதம் உலகம் ஃபுல்லாக பரவுச்சு. ஆனால் இதெல்லாம் மதங்கள். இது வந்து ஒரு மனிதனால் தோற்றி வைக்கப்பட்டது. ஆனால் இந்து மதம்ன்றது மனிதனால் தோற்றி வைக்கப்பட்டதில்லை. இந்துன்னா சந்திரன் அர்த்தம். இந்துன்னா அது ஒரு மதம் கிடையாது. இந்துன்னா ஒரு மனிதனுக்கு சொந்தம் கிடையாது. மற்ற மதம்லாம் சொந்தம், அந்தந்த மதத்துக்காரனுக்கு சொந்தம். இந்து மதம் ஒரு மனிதனுக்கு சொந்தம் கிடையாது.
அப்போ இந்த சிந்து நாகரிகம்னு சொல்கிறோமே, அதை அப்படி
சிந்து நாகரிகம்ன்றது ஒரு நாடு, அது பாகிஸ்தான் பக்கத்தில். அங்கேருந்து அந்த நாகரிகம் இங்கே வந்து வளர்ந்தது அப்படின்வாங்க.
ஆமாம்,
அது எந்த நாகரிகமாவது இருந்துட்டு போட்டோம். ஆனால் இந்துக்கள்னா சந்திரன் வழிபடுறவங்க. இது இந்துக்கள் தான் சந்திரனை வழிபடுறதில்ல, எல்லாம் அறியாமை. இது மத வெறியில் பேசுகிற விஷயம். முஸ்லீம் மத கொடியில் என்ன போட்டுக்குது?
சந்திரன் சிந்த சந் ச சந் நிலா நிலா ஆமாம் சந்த் நிலா
நிலாப்பறை தான் போட்டுருக்கு. அப்போது முஸ்லீம்களும் நிலாப்பறையை பார்த்து தான் ரம்ஜான் கொண்டாடுறது இல்லையா? அவனும் மத வழிபாட்டில் கடவுளை வச்சு கும்பிடலை. அப்போ சந்திரனை வச்சு தான் வழிபாடு. இயேசுநாதர் ஜீசஸ் நைட்டு பன்னெண்டு மணிக்கு நிலாவை தான் வழிபட்டார் அன்றாடம்.
அந்த
அப்போ அவரும் நிலாவை தான் வழிபட்டார். இந்துக்களும் நிலாவை தான். இந்துன்னா நிலா, மதினா நிலா, சந்திரன்னா நிலா. இதனுடைய மதம் இது அப்படின்னு வச்சுக்கிறோம். இதில் இப்போ கிறிஸ்துவ மதத்தில் இருக்குது.
முஸ்லீம் மதமும் இருக்குது. இது ஒரு மத வழிபாடு. ஆனால் இந்த இந்து மதத்தில் சூரியகலை சந்திரக்கலை இது எந்த மதத்துலையாவது இருக்குதா?
இல்லை.
அப்போது இயற்கையை வழிபட்டது இந்து மதம். இயற்கை தான் ஈசன். ஈசன்னா யாரோ எனக்கு மாமா மச்சான் இல்லை, உலகத்தை கட்டி தன் கொடைக்கீழ் ஆளக்கூடியவன் தான் இறைவன். அவன் தான் ஈசன், அவன் தான் இயற்கை. அதை யாரும் செய்ய முடியாது. செய்ய முடியாத பொருள் தான் கடவுள். மகான்கள் பிறக்கலாம், இறக்கலாம், மறையலாம். ஆனால் கடவுள் பிறப்பும் இல்லை, இறப்பும் இல்லை. எது பிறப்பு இறப்பு இல்லையோ அது மட்டும்தான் கடவுள். மற்றவெல்லாம் மனிதன் தான். மனித மகானா மாறலாம், ஆனால் கடவுளாக மாற முடியாது எந்த மகானும். கடவுள் ஒன்று தான் உலகத்துக்கு.
அடுத்த
அதனால சொல்றாரு அருணகிரி, செம்மன் மகளை திருடும் திருடன் பொம்மன் முருகன் பிறவான் இரவன். கடவுள் பிறந்ததில்லை செத்ததில்லைடான்ட்டான். பிறக்கிறவன் மகான் பிறக்கலாம், செத்தவன் மனுஷன் சாகலாம், மகான்கள் மறையலாம். ஆனா கடவுள் பிறக்கிறதும் இல்லை சாகிறதும் இல்லை. அப்படிப்பட்டதான் கடவுள். அழியா பொருள் அது. மதத்தெல்லாம் அழியிற பொருள்.
அடுத்த கேள்வி, அந்த அந்த காசி யாத்திரை வாரணாசி அதே ஒரு சுத்த பூமியாக ஒரு ஆன்மீக பூமியாக சொல்கிறாங்க.
ம் நிறைய இடத்துல இப்போ அப்படித்தான் பொழப்புக்கு சொல்லிங்கிறாங்க.
அதே நான் அது அந்த காசு
திருவண்ணாமலையில் பிறந்துட்டு பார்த்துட்டா திருப்பி பிறப்பே இல்லைன்றாங்க. அப்போ திருவண்ணாமலையே மைதானமாக தான் இருக்கணும், வீடு வாசலே இருக்காது. ஆனால் இருபது வருஷத்துக்கு முன்னே இருந்த திருவண்ணாமலையை விட இன்றைக்கி மெட்ராஸ் சிட்டியில் கூட அவ்வளோ பில் பில்டிங் இல்லை, அவ்வளோ இம்ப்ரூவ்மெண்ட். அப்போது சிவபெருமானை பார்த்தோன்னா அதிக இம்ப்ரூவ்மெண்ட் ஆகுது அங்கே. எங்கே சிவனை பார்த்தோன்னே பிறப்பு இருந்தது அருள. வாரணாசியில் போனால் முக்தி. வாரணாசியில் ஒருத்தன் கூட உயிராக இருக்க மாட்டானே, எல்லாம் செத்து போய் முக்தி அடைஞ்சிருப்பானே பி கங்கையில் உந்து. இது அறியாமை, மனிதனை பிஸ்னஸ் ஈர்ப்பு.
அப்போ
அங்கே சொல்கிறான் உன் பாவம், ஒரு வாழைக்காய் வாங்கி கங்கை ஆற்றுல விட்டுட்டீன்னா உன் பாவம் போயிடும். ஒரு சுண்டைக்காய் வாங்கி கங்கை ஆற்றுல விட்டீங்கன்னா உன் பாவமெல்லாம் தீர்ந்துடும். இப்படியே அது வியாபாரமாக போயிடுச்சு அது. ஆனால் எங்கேயோ கடையில் விற்ற வாழைக்காய் பாவம் பண்ணலை, எங்கேயோ கடையில் விற்ற சுண்டைக்காய் பாவம் பண்ணலை. பாவம் பண்ணது நீ தானே.
நான்
ஒரு கையை விட்டு க வெட்டி கங்கையில் விட்டுற என் பாவம்லாம் போட்டேன்னு விடு விட்டு வந்தீங்கன்னா நியாயமான விஷயம்.
அப்போ இப்போ இப்போ காசி போகிறவ ஒரு ஏதாவது ஒரு சாப்பாடு ஒன்று சாப்பிட சுற்றுலா ஆ
சுற்றுலா சாமி, காசின்றது ஒரு சுற்றுலா பயணம்.
இல்லை அங்கே போன ஒரு ஏதாவது ஒரு சா
போன மாதம் கூட ஒரு சாமியார் வந்தார் இங்கே சேலத்துலேருந்து. சாமி உங்ககிட்ட ஆசீர்வாதம் வாங்கின்னு நான் காசிக்கு போகிறேன் அப்படின்னார். அவர் எல்லாம் பேசி கீசி எல்லாம் முடிச்சார், கடவுளெல்லாம் பார்த்தேன், நான் ரொம்ப சந்தோஷம். நான் கடைசியாக சொன்னேன், சிவவாய்க்கர் சொல்கிறாருப்பா, கடவுள் வந்து மனிதனுக்குள்ளே இருக்கிறான், ஆனால் இவன் கடவுளை தேடி காடு மோடெல்லாம் சுற்றுறான் அப்படின்னு சொல்கிறாருன்னு அந்த பாடலை சொல்லி சொன்னேன். பட்டினத்தார் சொல்கிறாரு, காசு வரைக்கும் நடந்தேன், கால் தான் நோவெடுத்தது, வாசி ஏற மறந்தேன், வாசியோட வாழ்ந்துருந்தா நான் கடவுளோட வாழ்ந்திருப்பேன், கடவுளை தேடி காசு வரைக்கும் போய் கால் வலி தாண்டா வந்ததுன்றார். அதனால் அப்படிலாம் சொல்கிறாங்க. காசியில் போனேன்னு நீ வரேன்னு கடவுளாக உட்காந்துங்கிறாருங்க. கடவுள் இல்லாத இடத்துல உயிரினம் இல்லை, ஆனால் கடவுள் உனக்கு தெரியாத தேடின்னுக்கிற. இதுக்கு ஒரு உதாரணம் சொல்கிறேன். இப்போ வெயில் வெளிச்சங்காய், வெயில் காயுது இல்லை, வெயில் தானே காயுது இப்போ.
வெயில் வெயில்
ஆனால் நிலவுகள் சுக்கை தெரியுதா, நட்சத்திரம் தெரியுதா?
இல்லை
சரி, நட்சத்திரம் தெரியல, அப்போ நட்சத்திரம் இல்லைன்னு சொல்லலாமா?
இருக்கு. நைட்டாக வந்துருமே, இரவில் வந்துடும்.
ஆ, இரவில் வர்றதில்லை, அது இருந்துக்கினே தான் இருக்குது. அது இரவில் வரல, வீட்டுக்கு போகல, அது இப்போவும் இருந்துக்குன்னு தான் இருக்குது.
ஏன்
ஆனால் உன்னால் அதை கண்டுபிடிக்க முடியல, காண முடியல.
கண்டு கண்டு
உன்னால் காண முடியல, கண்டுபிடிக்க முடியல, அதை இல்லைன்னு சொல்ல முடியாது. ஏன்னா நட்சத்திரங்கள்னா கோள்கள் அடி வாங்கிட்டோம்.
அடி
அப்போ நட்சத்திரம் இருந்துக்குன்னு இருக்குது, உனக்கு தெரியல. இப்போவும் நட்சத்திரம் இருக்குது, ஆனால் நம்மளால் அறிய முடியல, அறியக்கூடிய சக்தி நமக்கு இல்லை.
இல்லை,
அதே மாதிரி கடவுள் நம்ம பக்கத்துலேயே இருக்கிறாரு, கடவுளை அறியக்கூடிய சக்தி இல்லை.
சக்தி இல்லை.
ஆனால் கடவுளை தேடி காடு மோடெல்லாம் தெரிஞ்சுக்கிறோம். காரணம்னா உண்மை தெரியல, நிஜம் தெரிஞ்சு பயணம் பண்ணலை, மத வழிபாட்டில் பயணம் பண்ணிட்டோம். மத வழிபாட்டில் கடவுள் அறிய முடியாது, அது எந்த மதமாக வேணா இருக்கட்டும். மனித வழிபாட்டில் தான் கடவுள் அறிய முடியும். மனித வழிபாடு செய்ய உன்னால் முடியல, அதனால் மத வழிபாட்டுக்கு போயிடுறான். அதனால் மத வழிபாட்டுக்கு போகிறதால ஏதோ ஒரு கூட்டம் சேர்ந்துக்குதே தவிர அங்கே கடவுள் வழிபாடு பண்ண முடியாது. ஏன்னா எந்த புத்தகத்திலையும் கடவுள் இல்லை. குரானில் கடவுளுக்குதா, பைபிளில் கடவுளுக்குதா, சிவபுராணத்தில் கடவுளுக்குதா? எல்லாத்துலேயும் கடவுளை பற்றி எழுதிக்குது. ஆனால் கடவுள் எதுலையும் இல்லை. கடவுள் உனக்குள்ள இருக்கிறார், அதை தேடு.
சரி சாமி, இன்னொரு கேள்வி.
ம்.
மனிதர்களும் உதவி செய்யறதுக்கு சில காரணங்கள் இருக்குது. இதை மீறி கோமாதா ஒரு காரியம், நல்ல காரியமே நம்மளோட மிச்சமாக செய்யுது.
ஆமாம்.
நமக்கும் பால் கொடுக்குது. ஒரு தாய் நோய்வாய்ப்பட்டு ஹாஸ்பிட்டலில் இறந்துட்டாலும் அந்த குழந்தைக்கும் அந்த மாதா பால் கொடுக்குது.
ம்.
எந்த தாயும் போய் அந்த நேரத்தில் பால் கொடுக்காது, இந்த கோமாதா தான் கொடுக்குது.
ம்.
ஆனால் நமக்கு அது கொடுக்குற கஞ்சி என்னென்னா கையோடு தான் கொடுக்குறோம்.
ம் ம் ம்.
ஆனால் நம்மளோட மிச்சமாக அறிவு அதுக்கு தான் இருக்குது. அப்போ ஜாதி பேதங்கள்லாம் ஒரு அடி ஆச்சா கூட அவங்க கூட போய் தான் பால் கொடுக்குறோம்.
ஆமாம்.
ஆனால் நாம் அதை
ஏதோ மாடுன்றோம், யாருன்னா திட்டினா கூட மாடுன்றோம்.
மாடுன்றோம் மாடுன்றோம் மாடுன்ற பேர் நாம் அதை உருவாக்கிக்கின்னு நாம் அது கொடுக்குற விஷத்தெல்லாம் சாப்பிட்டுக்கின்னு, ஆனால் நம்ம அது கொடுக்குற பேர் அது. ஆனால் நம்ம எவ்வளோ அதை திட்டினாலும் அடித்தாலும் அது தன் கன்றுக்கும் பால் கொடுக்குது, ஊரார் குழந்தைங்களுக்கும் பால் கொடுக்குது, நமக்கு காப்பி டீக்கு பால் கொடுக்குது.
அதனால தான் சாமி நாள் ஃபுல்லாக மாடு மாடு திட்டினா கூட ஒரு கிரகப்பிரவேசம் வந்ததுன்னா நடு வீட்டில் கூட்டும் போய் முதல்ல மாடு தான் போகணுன்றோம். மரியாதை குத்துறாங்களா சாமி? எவ்வளோ திட்டினாலும் கொடுக்க வேண்டிய மரியாதை குத்துறாங்களா?
முன்னு முன்னிட்டு அதுதானே போகுது.
அதுதான் எல்லாம் மனுஷனோட அறியாமை சாமி, அறியாமை தான். ஆனால் உண்மையிலே அதுக்காக தான் மாடை வந்து கொம்பு தொட்டு யாரும் கும்பிட மாட்டாங்க, தலையை தொட்டு கும்பிட மாட்டாங்க, வாழை தொட்டு தான் கும்பிடுவாங்க.
பால் பின்னாடி கா இதுலேருந்து தான்.
ஏன்னா அங்கே தான் வந்து லட்சுமி தேவி உக்காந்துருக்காங்களாம். ஆமாம், வேறு எங்கேயும் இல்லை. மற்ற தெய்வம்லாம் உடம்பு ஃபுல்லாக இருக்குது, லட்சுமி தேவி மட்டும் எங்கே இருக்கிறாங்கன்னா அந்த வாளோட அந்த முனையில் தான் இருக்குதான். உண்மையிலே அப்படியே சாமி? அப்படிலாம் இல்லை. அது ஏன் காட்டுறாங்கன்னா வெளியே இருக்கிற அந்த மாடும் இந்த மாடும் ஒன்று தான், பேட்டர்ன் ஒன்று தான். அதோட முதுகு தண்டு முனையை நம்ம எப்படி தொட்டு ஏங்க அங்கே லட்சுமி இருக்கிறாளோ அதே மாதிரி தான் இந்த முதுகு தண்டு கீழவும் அம்பாள் இருக்கிறாங்க. ஆமாம், இதை தொட தெரியாதவங்களும் அங்கே தொட்டுன்னு கும்பிட்டுருக்க வேண்டியதுதான். ஆமாம், புரியுதுங்களா? இதை உண்மையிலே தொட தெரிஞ்ச அங்கே தான் தெய்வம் இருக்குது, அங்கே தான் அம்பாள் இருக்கிறான்னு தெரிஞ்சால் அவன் சுபிட்சமாக இருப்பாங்க. நமக்கெல்லாம் பணம் இல்லாமல் இருக்கலாம், கஷ்டம் இல்லாமல் கஷ்டத்தோடு இருக்கும்போது இல்லை. பணம்ன்றது வேற, பணம் இல்லாமல் இருக்கிறது வேற, எப்பவுமே கஷ்டத்தை செஞ்சுக்கிறது வேற. நம்ம அப்பியாசி பண்ணுறவங்க எப்பவுமே கஷ்டத்தில் இருப்பாங்கன்னா கஷ்டத்தை வச்சுக்க மாட்டாங்க. பண தேவை இருக்குது, அந்த பணம் வந்தால் சரியாக போயிடும் பாப்பா அப்படின்னு போயின்னு வருவாங்க. கஷ்டத்தையும் கடந்து போகிறாங்க இல்லையா, அதுதான் உண்மையான செல்வம். அங்கேயே நான் அப்படி இருக்கிறேனே நான் அப்படி இருக்கிறேனே முங்கி முடங்கி போகாமல் இன்னைக்கு இல்லையா நாளைக்கு எனக்கு ஒரு வாழ்க்கை வரும். ஏன்னா எதுவுமே இங்கே நிரந்தரம் இல்லை. அதுக்கு தான் சொல்லுவாங்க. அப்போ ஐயாவே நிறைய தடவை சொல்லுவார், சாமி நான் இப்போ வந்து இந்த இந்த ஃபீல்டு பண்ணேன், இந்த பிஸ்னஸ் பண்ணேன், இவ்வளோ லட்சக்கணக்கில் தோத்துட்டேன். அப்போ அவர் ஒரே வார்த்தை சொல்லுவார், தோக்கிறதுக்கு ஒரு காலம் வந்தால் ஜெயிக்கிறதுக்கு ஒரு காலம் வரும். தோத்துட்டேன்னு கவலைப்பட்டேன்னா ஜெட்டி ஜெயிப்பு வெற்றின்றது உன் கையை விட்டு போயிடும். நீ வெற்றியை மட்டும் நினச்சி இன்னொரு முயற்சி பண்ணு, எதெல்லாம் தோத்தியோ அதெல்லாம் உன் கையை தேடி திரும்பி வரும் அப்படின்னு ஐயா பல பேருக்கு பல பேருக்கு சொல்லியிருக்கிறார். அப்போ தோத்துட்டோன்ற கவலை இல்லாமல் வாழதான் வாழ்க்கை. அந்த பக்குவம் கொடுக்கறது தான் பாடங்கள் எல்லாமே. அதுதான் உண்மையான செல்வம். எவ்வளோ அடி வந்தாலும் நான் எனக்கு ஒன்றுமே இல்லைன்னு நினச்சி நிற்கிறாங்க தெரியுமா, அவன் தான் உண்மையான செல்வம் தான். ஐயா சொல்லுவார், நோய் இல்லாத உடம்பு யாருக்கு இருக்குதோ அதுதான் உண்மையான செல்வம். அதே மாதிரி குறையில்லாத மனசு யார்கிட்ட இருக்குதோ அதுவும் தான் உண்மையான செல்வம். இந்த ரெண்டு செல்வம் தான் ஒவ்வொரு மனுஷனும் இறைவன்கிட்ட கேட்க வேண்டியது. நோய் இல்லாத உடம்பும் குறையில்லாத மனசும். இது யாருக்குன்னா இருக்குதானா? யாருக்கும் இல்லை. உடம்புலையும் குறை இருக்குது, நோயும் இருக்கும், மனசில் குறையும் இருக்கும். ஆனால் இறைவன்கிட்ட நாம் இந்த ரெண்டு தான் கேட்கணும். இந்த செல்வம் இருந்தால் எந்த வெளி செல்வத்தையும் நம்மளால் ஈஸியாக கவர்ந்து எடுத்துன்னு வர முடியும். சரிங்களா? சரி சார்.